ஓம் சிவாய நமக. எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம், எல்லாம் சிவமயம் சிவமயமே. பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். முக்தி பெறுவதற்கான சிவஸ்தலங்களை வரிசையாக பார்த்தபடி வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஆலயம் கேட்க முக்தியளிக்கின்ற ஆலயமாகும். இந்த ஆலயத்தின் திருப்புகழினை கேட்டாலே முக்தி கிடைக்கும். ஆதலால் இந்த காணொளியை முழுவதுமாக கேளுங்கள், முக்தியினை பெறுங்கள். முக்தி எனப்படுகின்ற வீடு பேறு அளிக்கும் தலங்களாக விளங்கும் தலங்களுள் ஒன்றுதான் அவிநாசியில் இருக்கின்ற ஆலயமாகும். அவினாசி லிங்கேஸ்வரர் ஆலயம் கேட்க முக்தி அளிக்கும் தலமாகும். அதாவது நமக்கு வேண்டும் வரத்தை இறைவனிடம் கேட்க இறைவன் வந்து வரமளிக்கின்ற அருமையான திருத்தலமாகும். அவ்வாறு இறைவனிடம் சுந்தரர் கேட்டு மாண்ட ஒரு சிறுவன் மீண்ட ஸ்தலமாக இந்த அவினாசி லிங்கேஸ்வரர் ஆலயம் புகழ்பெற்ற ஆலயமாக திகழ்கிறது. அவிநாசி என்ற வார்த்தையின் பொருள் அழியாத ஒன்று என்பதாகும். விநாசம் என்றால் அழியக்கூடியது என்று பொருள். அவிநாசம் என்றால் அழியாதது என்று பொருள். எனவே அழியாத நம் உயிருக்கு முக்தி அளிக்கின்ற திருத்தலமாக இந்த அவினாசி லிங்கேஸ்வரர் ஆலயம் இருக்கின்றது. தேவார திருத்தலங்களுள் இந்த அவிநாசியில் உள்ள அப்பர் கோவிலும் அடங்கும். சுந்தரர் தேவார பாடலை பாடியது இத்தலத்தில்தான். எனவே நாமும் அவிநாசி லிங்கேஸ்வரரிடம் முக்தி தரும்படி கேட்டிடுவோம். கேட்டவர்களுக்கு எல்லாம் முக்தியை அள்ளி கொடுக்கின்ற அவிநாசி லிங்கேஸ்வரரின் அருளால் நாமும் நம் வாழ்வில் முக்தி அடைந்திடுவோம். இந்த காணொளி பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க உறவினர்களோடு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பல பயனுள்ள பக்தி தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பக்தி பரவசமூட்டும் தகவலோடு உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.